ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாராயணியம் பிரலம்பாசுர பிரலம்பாசுர வதம் வதஹா என்கிற இந்த ஐம்பத்தி ஏழாவது தசகத்தை முழுவதுமாக பார்ப்போம். இது எப்படி இருக்கு? அடியார்களின் ஆசைகளை பூர்த்தி செய்யும் பிரானே, ஒரு நாள் பலராமனுடனும் நன்கு அலங்கரித்து கொண்டு ஆயர் சிறுவர்களுடனும் பசுக்களுடனும் எல்லோரும் புடைசூழ காட்டிற்கு நீ எழுந்தருளினாய். இதுதான் இந்த முதல் ஸ்லோகத்தோட அர்த்தம். வேறும் இல்லை. ராமசகா குவாபி தினே காமத பகவான் கதோ பகவான் விபினம் சூனு சூனுபிஹி அபி கோபானாம் தேனுபிஹி அபிசம்ருதோ லசத்வேஷா காமத பகவன். காமத பகவன்னா பெருமாளை ஆசைகளை நிறைவேற்றும் பெருமானேன்னு கூப்பிடுறார். அதுக்கப்புறம் ராமசகானா பலராமனுடன் கூட, அதுக்கப்புறம் கோபானாம் சுனூபிஹி அப்படின்னா ஆயர் சிறுவர்களுடனும், சம்பிருத்தோன்னா அபிசம்பிருத்தோன்னா எல்லாரும் புடைசூழ லசத்வேஷா நன்கு அலங்கரித்து கொண்டு எழுந்தருளினாய் அப்படிங்கிறது தான் இந்த முத இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். அடுத்த ஸ்லோகம் பாருங்க. அடுத்த ஸ்லோகத்தை அர்த்தம் மாத்திரம் படிக்கிறேன். கோல் குச்சிகளுடன் மெதுவே நடக்க ஆயர் சிறுவர்கள் இந்த ஆடு மேய்க்கிறதுக்கான கோல் குச்சி இதெல்லாம் அதெல்லாம் வச்சு மெதுவாக நடக்கிறார்கள். பிருந்தாவனத்தின் அழகை ரசித்து கொண்டு விளையாட்டாக பேசிக்கொண்டும் விளையாட்டி கொ விளையாடி கொண்டும் எல்லோரும் பேசின்னு போகிறா, அப்படி கற்பனை பண்ணிக்கோங்க. விளையாடி கொண்டும் விளையாட்டாக பேசிக்கொண்டும் பாண்டரீகம் என்கிற ஆலமரத்தை அடைந்தீர்கள். வட்டம்ங்கிற வார்த்தை போட்டிருப்பார், அதுதான் அதான் ஆலமரம். பாண்டரீகம்ங்கிறது தான் அந்த ஆலமரத்தினுடைய பெயர். இது மாதிரி பிருந்தாவன ஸ்ரீயம், பிருந்தாவன பிருந்தாவனுடைய அழகை ரசித்து கொண்டு எல்லோரும் மெதுவாக சென்றடைந்தீர்கள் பாண்டரீகம் என்கிற ஆலமரத்தை. அடுத்த தாவக நிதன ஸ்பிருகயாலுகு கோபமூர்த்திகி அதா அத அதயாலுகு தைத்திய பிரம்ப பிரலம் பிரலம்பநாம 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 பவந்தம் ஆபதே. எப்படி வந்தால் பிரலம்பா பிரலம்பபாகும் பவந்தம் ஆபேத. அப்போது உன்னை கொன்றுவிடும் ஆசையில், அதாவது தாவக நிதன அப்படின்னு அர்த்தம். உன்னை கொண்டு விடுகின்ற அந்த ஸ்பிருகையாலுகு, அந்த ஆசையோடு வந்தான் அந்த பிரலம்பன் என்கிற அசுரன். கோபமூர்த்தி ஆயர்களுடைய வடிவில் வந்து சேர்ந்தான். பிரலம்பபாகும் நீண்ட புஜங்களை உடை உன்னை வந்து சேர்ந்தான் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். வேற ஒன்றும் இல்லை. அப்பொழுது உன்னை கொன்றுவிடும் ஆசையில் ஆயன் வடிவில் பிரலம்பாசுரன் நீண்ட புஜங்கள் உடைய உன்னை வந்தடைந்தான் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். அடுத்த அடுத்த ஸ்லோகம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அடுத்த ஸ்லோகம் ஜானன் அபி அவிஜானன் இவ தேன சமம் நிபந்த சௌஹார்தா. இது சாதாரணமாக சொல்லிட்டேன். அந்த அசுரனுடைய அசுரன் தான் வந்திருக்கிறான், அவனுடைய எண்ணம் என்ன எல்லாம் தெரிந்தும் அர்த்தம். ஜானன் அபி அவிஜானன் இவ ஒன்றும் தெரியாதவன் போல தேனசமம் அவனோடு கூட நிபந்த சௌஹார்தா அவனை நன் நட்பனாக்கி கொண்டாள். வட நிக்கட்டே படு பசூப வியாபந்தம் துவந்த யுத்தம் ஆரப்தகா. அப்புறம் என்னாச்சு, ஆலமரத்தின் நிழலில் ஆய்ச்சிறுவர்கள் ஒவ்வொருவருடன் விளையாட்டாக யுத்தம் செய்து ஆரம்பித்தனர். சும்மா ஒரு மல்யுத்தம் மாதிரி சண்டை போடுற மாதிரி விளையாடினார்கள் ஆலமரத்தின் கீழே ஆலமரத்தின் நிழலில் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இப்போ என்னாச்சு பாருங்க, செய்ய செய்ய ஆரம்பித்தாயின்னு போட்டிருக்கார். கண்ணனும் சேர்ந்து விளையாடினான்னு அர்த்தம் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு கேளுங்க. இப்போ கோபானாம் விபஜ்ய தன்வன்னு சங்கம் பலபத்ரகம் பவத்கம் அபி த்வத்து பலபீதம் தைத்தியம் த்வத்து பலகத மன்வ மன்யதா பவன்னு பகவன்னு அப்படின்னு சொல்கிறார். வேற ஒன்றும் இல்லை, ஆயர்களை ரெண்டு குழுவாக பிரித்தான், ரெண்டு கோஷ்டியாக பிரித்தான் பிரித்தானாம் கண்ணன். பிரித்தாய் ஆயர்களை உன் தலைமையில் ஒரு குழுவும் பலராமன் தலைமையில் இன்னொரு குழுவுமாக பிரித்தாய். உன் பலத்தை கண்டு அஞ்சிய அசுரனை உன் கீழுள்ள குழுவிலே சேர்த்து கொண்டாய். அர்த்தமாக இருந்துன்னு நினைக்கிறேன். ரெண்டு டீமாக பிரித்தானாம் கண்ணன். ஒரு டீமுக்கு தலைவன் கண்ணன், இன்னொரு டீமுக்கு தலைவன் பலராமன். அசுரன் தன்னை பார்த்து பயப்படுகிறான் என்று புரிந்து கொண்ட நீ அவனே உன்னுடைய குழுவில் சேர்த்து கொண்டாய் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறம் அந்த விளையாட்டில் ஒரு ரூல் இருந்தது, ஒரு ரூல் போட்டாங்க. எப்படின்னு கேட்டாங்கன்னா, ஜெயித்தவர்களை தோற்றவர்கள் தூக்க வேண்டும் என்கிற ஒப்பந்தப்படி, அது மாதிரி ஒப்பந்தம், அதாவது கல்பித விஜேத்ரு வகனே சமரே பரயூகதம் பரயூதகம் பரயூதகம் அப்படின்னு அர்த்தம். தோற்றவர்கள் ஜெயித்தவன் விஜயத்திர வகனேன்னா தூக்குறது, புரிஞ்சுட்டா? கல்பித்தான்னா அது மாதிரியான ஒரு ஒப்பந்தம் அவர்களுக்குள்ள. தயீத தரம் ஸ்ரீதாமனம் அதத்வாகா. என்ன பண்ணார்? ஸ்ரீதாமன்கிற கண்ணனுடைய ஃப்ரெண்டு, உன்னோட ஃப்ரெண்டு, உனக்கு உன்னுடைய பக்திமான், அவன் ஜெயித்து விட்டான், அவனையும் நீ தூக்கினாய். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தம். அர்த்தமாக நினைக்கிறேன். ஜெயித்தவர்களை தோற்றவர்கள் தூக்க வேண்டும் என்ற ஒப்பந்தப்படி உன்னை ஜெயித்த ஸ்ரீதாமனை நீ தூக்கினாய். என்ன சொன்னாய் உலகுக்கு? நான் ஒரு பக்ததாசன் என்பதை பிரகடனப்படுத்தினாய், உலகுக்கு தெரிவித்தாய், நான் பக்தர்களுடைய தாசன்தான். ஏன்னா ஸ்ரீராமன் என்னை ஜெயித்தான், ஸ்ரீராமன் என்னை ஜெயித்தான், நான் அவனை தூக்குகிறேன். இப்போ பாருங்க, கொஞ்சம் வித்தியாசமாக போயிடுறது. தோற்றவர்கள் எல்லாரும் ஜெயித்தவர்களை தூக்கி விளையாடி கொண்டிருந்தார்கள். பலராமனிடம் தோற்ற பிலம்பாசுரன் பிலம்பாசுரன் பலராமனை தூக்கினான். என்னிடம் கொண்ட உன்னிடம் கொண்ட பயத்தின் காரணமாக, கண்ணன் மேல் கொண்ட பயத்தினால் பலராமனை வெகு தொலைவுக்கு தூக்கி சென்றான். அர்த்தமாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நடந்துகிட்டே இருந்து ஜெயித்தவர்களை தோற்றவர்கள் தூக்கி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது பலராமனிடம் தோற்ற இந்த பிரலம்பாசுரன் பலராமனை தூக்கி கொண்டு உன்னிடம் இருக்கிற பயத்தின் காரணமாக வெகு தொலைவுக்கு சென்றான் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தை சொல்கிறார். ரொம்ப தூரத்து தூக்கி சென்று விட்டான். இப்போ என்ன ஆறுது பாருங்க. வெகு தூரம் சென்ற பிறகு பலராமன் தன்னுடைய முழு பலத்தினால் பிரலம்பாசுரனை அழுத்தினான். அசுரன் தன் உண்மை அசுர உருவை எடுத்து கொண்டான். பயங்கரமான அந்த அசுர உருவத்தை கண்டு சுரூபத்தை பார்த்த பலராமனும் சற்றே பயந்து போனான். அர்த்தமாகுது. அவனை வந்து பலராமன் தன்னுடைய பலத்தினால் முழுவதுமாக அழுத்தினான். அந்த அசுரன் தன்னுடைய உண்மை ஸ்வரூபத்தை எடுத்துக்கொண்டான். அந்த பயங்கர அசுரஸ்வரூபத்தை பார்த்து பலராமனும் சற்றே பயந்து போனான். இப்போதான் என்ன ஆச்சுன்னு கேட்டான்னா, ரொம்ப தூரத்திலிருந்து பலராமன் உன்னை பார்க்கிறான், கண்ணனை பார்க்கிறான். அதான் எழுதுகிறார், தூரத்திலிருந்து உன் திருமுகத்தை கண்ட பலராமனுக்கு பயம் தெளிந்தது. தன்னுடைய முஷ்டியின் முழு பலத்தினால் பெரிய சரீரத்தை உடைய அசுரனை பலமாக தாக்கினான். அவனை நொறுங்கி போகும்படி செய்தான். அவ்வளோ பலமாக அடித்தான் பலராமன். இதுதான் அர்த்தமாக வருது. தைரியம் எங்கேருந்து வந்தது? உன்னுடைய திருமுகத்தை தூரத்தில் இருந்து பார்த்ததனால் அப்படின்னு சொல்கிறார். பாருங்க, உன்னுடைய திருமுகத்தை கண்ட பலராமனுக்கு பயம் தெளிந்தது. தன்னுடைய முஷ்டியின் முழுபதத்தை கொண்டு அசுரனை தாக்கினான், அவன் நொறுங்கும்படி செய்தான். இப்படி தான் இந்த ஸ்லோகம் முடியும். இப்போ என்னாச்சு, அடுத்த ஸ்லோகம் பாருங்கள், வித்தியாசமாக இருக்கும். பிரலம்பாசுரனை வதம் செய்து வந்த பலராமனை ஆலிங்கனம் செய்து நீ வரவேற்றாய். கண்ணன் அவனை வந்து வரவேற்றான், ஆலிங்கனம் செய்து கொண்டு அர்த்தம். ஆயர்கள் அவனை தலைமேல் ஏற்றி வைத்து கொண்டு கொண்டாடினார்கள். தேவகணங்கள் ஆகாசத்திலிருந்து பூமாரி பொழிந்து உங்கள் இருவரையும் வாழ்த்தினர். இதுதான் இவ்வாறாக பிரலம்பாசுரனுடைய வதம் ஆயிற்று. அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு? அது பலராமன் அசுரனை கொன்று வர கண்ணன் அவனை ஆலிங்கனம் செய்து வரவேற்றான். ஆயர்கள் பலராமனை தன்னுடைய தலையில் தூக்கி வைத்து கொண்டு கொண்டாடினார்கள். தேவகணங்கள் ஆகாசத்தில் இருந்து பூமாரி பொழிந்து உங்கள் இருவரையும் வாழ்த்தினர். இப்படியாக இப்போ இந்த ஸ்லோகத்தை பாருங்க, வித்தியாசமான ஸ்லோகம். ஆலம்போ புவானாம் பிராலம்பம் நிதனமேவ ஆரச்சயன் காலம் விகாய சத்யோ லோலம்பருச்சே லோலம்பருச்சே ஹரே அரேகே கிளேசன் கிளேசான் அரேகே கிளேசான். ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. கருநீல வண்டை போல உடைய கருநீல வண்டை போன்ற நிறமுடைய குருவாயூரப்பனே. இந்த ஆலம்பருச்சே ஹரே அப்படிங்கிறதுக்கு தான் அர்த்தம். கருவன் கருநீல வண்டை போன்ற நிறத்தை உடைய குருவாயூரப்பனே, உலகனைத்தும் அரவணைக்கும் பிரானே. புவானாம் ஆலம்பகான்னு அர்த்தம். உலகனைத்தும் அரவணைக்கும் பிரானே, பிரலம்பாசுரனை அழித்தவனே, இனிமேலும் காலம் தாழ்த்தாமல் அப்படின்னு தான் இருக்கேன். என்ன காலம் விகாய சத்யோன்னா உடனடியாகன்னு அர்த்தம். விகாயன்னா காப்பாற்று, கிளேஸ் விகாயிலிருந்து துன்பங்களிலிருந்து விடு என்னை விடுபடச் செய்யணும்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. ஸோ இதுதான் கடைசி ஸ்லோகத்தோட அர்த்தம். இன்னொரு தரம் பார்த்துடலாம் நம்ம அர்த்தம் மாத்திரம் பார்க்கலாம். கருநீல வண்டை போன்ற நிறமுடைய குருவாயூரப்பனே, உலகனைத்தும் அரவணைக்கும் பிரானே, பிலம்பாசுரனை அழித்தவனே, இனிமேலும் காலம் தாழ்த்தாமல் அடியேனது கஷ்டங்களை போக்கி அருள வேண்டும் என்று இந்த ஐம்பத்தி ஏழாவது தசகம் பிரம்பாசுரவதகா என்கிற இந்த தசகத்தை நிறைவு செய்கிறார் நாராயண பட்டத்ரி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.